ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, கிளைமேட் வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து பசங்களுக்கெலாம் சளி பிடிச்சிருக்கு. மதுரையில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா பருத்தி பால். அந்த மணமணக்கக்கூடிய பருத்தி பால் தான் இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சு பசங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி கழுவி வச்சுருக்க பச்சரிசி ரெண்டு கப்பு எடுத்திருக்கோம். வெல்லம், அதுக்கு தேவையான அளவு வெல்லம், பருத்தி விதை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ஏலக்காய், சுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு எல்லாமே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து பருத்தி விதையை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து நம்ம அரைச்சிக்கிடலாம். நல்லா அதை வந்து நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கிறணும். தண்ணி ஊற்றாமல் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிருவோம், இல்லாட்டினா அது வந்து அரைபடாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படி நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா புழிஞ்சு வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்படி அரைச்சி எடுத்தோம்னா பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை நல்லா சக்கையெல்லாம் வந்து புழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடலாம். மறுபடியும் நம்ம வந்து பாருங்கள், பால் வந்து திக்காக இருக்கா, அப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். அந்த பால் வடிகட்டினதில் வந்து பெரிய வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டினதுனால கொஞ்சம் ச சக்கையெல்லாம் வந்து அதில் சின்ன சின்ன சக்கையெல்லாம் அதில் இருக்கும். அதனால் சின்ன வடிகட்டியை வச்சு மறுபடியும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். சின்ன வடிகட்டியில் வடிகட்ட அந்த பாருங்கள், அதில் சின்ன சின்ன தூளாக இருக்கா, அந்த பருத்தி விதையில உள்ள அந்த சக்கையெல்லாம் வந்து இந்த சின்ன வடிகட்டியில் வந்து நல்லா ஃபில்டர் ஆகி நின்றும். இப்போ எல்லாமே நம்ம வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி பால் வந்து எடுத்தாச்சு.
தேவையான நம்ம ச பருத்தி பால் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு பருத்தி விதையை அரைச்சி பால் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் வந்து அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் அதில் மண் இது ஏதாவது ஒட்டியிருக்கும். அதனால் வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய வச்சுக்கிடலாம். நல்லா காஞ்சிருச்சு. அது வந்து வெல்லம் வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினாலே போதும். வெல்லத்தை கொஞ்சம் நம்ம லைட்டாக கிண்டி விடுவோம். இல்லாட்டினா லேசாக கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து நம்ம கம்மியாக வச்சுருக்கிறதுனால கீழே அடி பிடிக்கும். அதனால் வெல்லத்தை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அந்த சட்டியில் வந்து நம்ம எடுத்து காய்ச்சி வச்சுருக்க அந்த பால் இருக்குல்ல, பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க பருத்தி விதையோட பாலை வந்து நம்ம ஊற்றிக்கிடலாம். அது வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கொதி கொதிக்க வைக்கணும். இல்லைன்னா அந்த பருத்தி வா பருத்தியோட விதை அந்த பால் வந்து பச்சை வாடை அடிக்கும். அதை நல்லா கொதிக்கிற அளவுக்கு நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த அப்படி நல்லா கொதி வந்தோடனையும் பார்த்து எடுத்துக்கலாம். இப்படி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பச்சை அரிசி வந்து அரைச்சி வச்சுருந்தோம் ஆல்ரெடி. அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த இதையும் நம்ம பருத்தி பாலில் ஊற்றி கிண்டணும். அந்த அரிசியோடு சேர்த்து கொஞ்சம் நம்ம ஆல்ரெடி வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இதையும் சேர்த்து கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா கீழே வந்து சட்டியில் அடி பிடிச்சிரும். பாருங்கள், பருத்தி பால் இப்போ நல்லா வந்திருக்கா? அதை கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா சட்டியில் பிடிக்க ஆரம்பிக்கும். சுக்கு ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம எடுத்து அப்படியே பருத்தி பாலில் போடணும். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பச்சரிசின்றதால கொஞ்சம் செரிமானம் அது ஆகும். அதுக்காக வந்து நம்ம ஏலக்காய் சுக்கு போடணும். பருத்தி பால் வந்து வகுத்து புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே வந்து நல்லா சரி பண்ணும். துருவி வச்சுருக்க தேங்காயும் நம்ம அப்படியே பருத்தி பாலில் தூவிடலாம். பருத்தி பால், இந்த தேங்காய், இது ஏலக்காய், இது எல்லாமே வந்து சளி பிடிச்சிருந்தாலோ இருமல் வறட்டு இருமல் இருந்தாலோ அதை வந்து நமக்கு சரி பண்ணிடும். இப்போ வந்து பருத்தி பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.